M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
Aanmeega Glitz நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து ராசி, அதாவது பன்னெண்டு ராசிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் அதை லக்னமாகவும் பாவித்து பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்த லக்னக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்னென்ன, நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்னென்ன, அதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறது, நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸை பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸை எப்படி பூஸ்ட் பண்ணிக்கிறதுன்னு இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுகின்ற ஒரு ஒரு அனுபவங்களும் ஒரு நல்ல அனுபவங்களாக மாறுவதற்கு என்னென்ன pariharam இருக்குது, எந்தெந்த கோவிலுக்கு போகணும், என்னென்ன வந்து உங்களுக்கு சாப்பாடு, இந்த மாதிரி உணவு அமைப்புலேருந்து எல்லாமே நமக்கு இந்த நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கனாக்க இதே மாதிரி உங்களுக்கு அதற்கேற்ற பரிகார ரத்தின கற்கள் என்னென்ன அப்படிங்கிறதும், எந்தெந்த ரத்தின கற்கள் உபயோகிக்கலாங்கிறதும், வைரம் வந்து அவங்களுக்கு ஒத்துக்குமா இல்லையாங்கிறத பற்றி நம்ம தொடர்ச்சியாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பதிவு இந்த தொடர் பதிவுகள் இருக்கும். தொடர்ந்து பார்த்து உங்களுக்கு அதற்குண்டான ஒரு அம்சங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு வாழ்வில் பெரிய வளம் பெற மனமாற வாழ்த்துகிறேன். வணக்கம்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மேஷராசி. மேஷராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மேஷ ராசி மட்டுமில்லை, மேஷ லக்னத்துக்கும் அதே தான். இந்த லக்னம்ங்கிறதும் ராசிங்கிறதும் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, லக்னத்திற்கு நிலையான அமைப்பு, ராசிங்கிறது மாறுகின்ற அமைப்பு, இவ்வளோதான் விஷயம். மையத்தில் லக்னம் இருக்கும், ராசிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான் விஷயம். ஸோ இவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, போராட்டமே வாழ்க்கை அப்படிங்கிற வாழ்க்கை அமைப்பில் இருப்பாங்க. ரத்தம் பார்க்கிற செவ்வாயுடைய ஆதிக்கம்ங்கிறதுனால ரத்தம் பார்க்கிற தொழில்களில், இன்ஜினியரிங் தொழில்களில், இராணுவத்தில், ஃபயர் சர்வீஸில் ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இவங்களுக்கு நெகட்டிவான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உடலில் உஷ்ணம் அதிகமாகி மூலாதாரத்தை பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அடிக்கடி விபத்து ஏற்பட்டு ஆப்ரேஷன் செய்யக்கூடிய நிலைமைகளும் இருக்குது. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து உழைப்பாளிகளாக இருப்பீங்க. அது உழைப்பாளிகளாக தான் இருந்தாகணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஆனால் அதே உஷ்ணம் வந்து உடம்புக்கு வந்து உபாதையும் ஏற்படுத்தும். ஸோ இந்த ரெண்டுக்குமே வந்து ஒரு சமப்படுத்துகிற விதமாக நீங்கள் அணிய வேண்டிய ரத்தினக்கல் என்னன்னு கேட்டிங்கனாக்க, ம மேஷ லக்னம் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சிங்க. மேஷ லக்னமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பவழம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடலில் விளையக்கூடியது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் இயற்கை சூழல் காரணமாக அந்த பவழத்தோட அந்த எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அதை நல்ல கற்களாக பார்த்து வாங்கணும். அது கடலில் விளையிற கல்லில் அதுவும் ரத்னங்களில் அதுவும் ஒன்று. இது பவழங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சர்டிஃபிகேட்டோட வாங்கணும். அது நீரில் விளையிறது, சிகப்பு நிறமுடையது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு வந்து சிகப்பு நிறம் தான். ஸோ அந்த சிகப்பு நிறமுடைய அந்த ரத்னக்கல் அணியும் போது உங்களுக்கு பரிகாரம் உண்டு. அதற்குண்டான கோவில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பழனி முரு பழனி முருகர் ராஜ அலங்காரம் அந்த ஃபோட்டோ வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணணும். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா பழனி முருகர் ராஜ அலங்காரத்தில் இருக்கும். நீங்கள் அதை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். மேஷ லக்னம்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த பழனி முருகர் ராஜ அலங்காரம் ரொம்ப உதவிகரமாக இருப்பார். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா செவ்வாய்க்கு வந்து உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். இந்த உஷ்ணம் தான் எல்லா வேலையும் செய்யும். அதாவது நல்லதையும் செய்யும், அதே மாதிரி கெடுதலையும் செய்யும். ஸோ அதை சமப்படுத்துகிற விதமாக ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமையும் பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் மாதம் ஒரு தடவைனாச்சும். இப்போ இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கமே இல்லை யாருக்குமே, டெய்லி எண்ணெய் வைக்கிற பழக்கமே இல்லை. ஸோ அதை கொஞ்சம் கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்தாலே உடலில் உபாதைகள் குறைஞ்சு உங்கள் உடம்பு ஃப்ரீயாக இருக்கும், மனசும் ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி தொழிலில் ஒரு விருத்தியாம்சமும் இருக்குங்கிறத நீங்கள் காலப்போக்கில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த ஒன்பதா ஏ விருச்சி மேஷ லக்னம், மேஷ ராசி மேஷ லக்னம் அப்படிங்கிற அமைப்பு வந்துட்டாலே உங்களுக்கு இந்த கடவுள் வழிபாடு, இந்த மாதிரி ஒரு பரிகார எண்ணெய் குளியல், அதே மாதிரி இந்த ஜெம்ஸ்டோன்ஸ் ரத்தனம் இதை அணிஞ்சிக்கிட்டு வர்றது மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் இதவே இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது பழங்கள் இருக்குது இல்லைங்களா, பழங்களை தான் உணவாக கொள்ளணும். அதாவது வேறு எந்த விதமான விஷயங்களையும் உள்ளே எடுத்துக்காம பழங்களை மட்டுமே ஆகாரமாக உட்கொண்டால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க கோபம் அதிகமாக வரும். அந்த மாதிரி கோபம் வர நேரத்தில் பக்கத்தில் வந்து நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும். அங்கே உட்காரவே கூடாது. அங்கே இருந்தால் அது வேறு மாதிரியான விஷயங்கள், ஒரு இரத்த காயங்கள் மூலமாக ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் இந்த மேஷ லக்னம் மேஷராசி இவங்க ரெண்டு பேருக்குமே. ஸோ அதனால் என்ன பண்ணாக்க ஒரு வாதம் தர்க்கவாதம் ஏதாவது ஏற்பட்டால் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நேரத்துக்கு வெளியில் போயிடணும். வெளியில் போனால் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி நெருப்பு காயங்கள்லேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதை. நெருப்பு எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் நெருப்பு பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் பார்த்து கவனமாக உங்களுக்கு கையாளணும். இந்த மாதிரி இருந்துக்கிட்டால் மேஷராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி மேஷராசி செவ்வாயினுடைய அமைப்புங்கிறதுனால சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் உதவிகளை செய்யணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பரிகாரம். சகோதரங்களுக்கு ஒரு நல்ல உதவிகளை செஞ்சு அவங்க வாழ்க்கையில் நம்ம மட்டும் முன்னேறினா மட்டும் பத்தாது, அவங்களையும் சேர்த்து கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தந்தையாரையும் நல்லபடியாக பார்த்துக்கணும். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கும் அவர் இதாக இருக்கிறதுனால தந்தையாரையும் சகோதர சகோதரிகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கனாக்க உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம், உயர்வு நிச்சயம். அதே மாதிரி இந்த ராசி ரத்தினக்கல்லான பவழத் மோதிரத்தை வலதுகை தங்கத்தில் தான் அணியணும், வெளியில் அணியக்கூடாது. நீங்கள் வசதி இல்லை நான் வெளியில் தான் போடுவேன்னா அது வேலை செய்யாது. அது அனுபவத்தில் உள்ளது அது. ஏன்னா வலது கையில் தங்கத்தில் தான் போடணும். ஓப்பன் செட்டிங்கில் நீங்கள் போட்டிங்கனாக்க மிகப்பெரிய ஒரு நற்பலன் உண்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி வாழ்க்கையில் போட்டு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். ரிஷபராசி, ரிஷப லக்னம் இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க என்னென்ன உங்களுக்கு நல்ல விஷயங்கள் என்னென்ன, உங்களுடைய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸு எது, உங்களுக்கு இஷ்டப்பட்டு செய்யக்கூடியது எது, கஷ்டப்பட்டு செய்யக்கூடியது எதுன்னு ரெண்டு இருக்குது. இஷ்டப்பட்டு செய்த செய்கிறதுங்கிறது இயல்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு இயல்பாகவே அதற்காகவே படைக்கப்பட்டதுனால அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டுமே செஞ்சோம்னாக்க நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். அதை விட்டுட்டு நம்ம அடுத்தவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுனால அதை போய் நம்ம செய்யும்போது ஒரு கஷ்டமான ஒரு சூழல் ஏற்பட்டு அப்புறம் கடவுளை நொந்துக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். அதனால் ரிஷப லக்னம், ரிஷபராசி இந்த ரெண்டு ஆட்களும் நான் சொல்கிற மாதிரி உண்டான பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாக்க உங்கள் வாழ்க்கையில் இலகுவான முன்னேற்றத்தை அடையலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், லக்ஸுரியான ஒரு வீடு. லக்ஸுரினா பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகரம் பொங்கக்கூடிய ஒரு வீடு அந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசின்னு சொல்லக்கூடியது. இவங்களுக்கு முக்கியமான ஒரு திருப்புமுனை யார் மூலமாக கிடைக்கும்னாக்க களத்திர மனைவி மூலமாக தான் கிடைக்கும். மனைவி மூலமாக தான், திருமணத்தின் மூலமாக தான் பெரிய மாற்றத்தை அவங்களுக்கு அடைவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இவங்க என்ன பண்ணால் அவசரப்பட்டு அதை விரும்பி திருமணம் பண்ணுறது, போகிறது வர்றது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து எது நமக்கு சரியாக இருக்கும். ஏன்னா திருப்புமுனை அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து எதை பண்ணால் எது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நல்லா உண பொறு பொறுமையாக மற்றவங்க மாதிரி கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவு செய்யாமல் பொறுமையாக முடிவு செஞ்சிங்கனாக்கா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் அடையலாம். இந்த ரிஷப லக்னம் ரிஷபராசிக்காரங்க இவங்களுக்கு உண்டான தெய்வம்னு ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், இவர் தான் வந்து இதற்குண்டான தெய்வம், சுக்கிரனுக்குரிய தெய்வம். அங்கே வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் போய் அந்த ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாயகி தாயாரோடு சேர்த்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னாக்க மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயிர்ப்பு சக்தி, ஒரு அதிர்ஷ்ட சக்தி பெருகுவதை நீங்கள் அங்கே தாராளமாக உணரலாம். ஏன்னா ஒரு அற்புதமான ஸ்தலம் அது. ஏன்னா சுக்கிரனுக்குரிய ஸ்தலமும் கூட. உங்களுக்கு அந்த திருப்புமுனையை அவர் நல்குவார். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இதற்குண்டான ரத்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வைரம். இந்த வைரம் பார்த்தீங்கன்னாக்க ரத்னங்கள்லேயே ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ரத்னங்களின் ராஜா வந்து வைரம். இந்த வைரத்தை எப்படி போடணும்னு இருக்குது. எப்படி போடணும்னாக்க தங்கத்தில் போடக்கூடாது, வெள்ளியில் தான் போடணும்.
வெளியில் போடும்போது வலது கை சுண்டு விரலில் தான் போடணும். அதற்குண்டான விரல் அதுதான். இதை நம்ம விரல் மாற்றி போடுறதோ அல்லது வேறு விதமான உலோகத்தில் போடுறதோ உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்காது. குறைந்தபட்சம் ஒரு மூணு சென்ட்டு ஆறு சென்ட்டில் கூட போடுங்க. ஃபஸ்ட்டு போடுங்க. அதற்கு பிறகு நல்ல வசதி வந்தது பிறகு பெரிய கற்களாக நீங்கள் அணிகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதனால் முதல்ல போடும்போது ஒரு சின்னதான ஒரு கற்களை போட்டால் தான் போதுமானது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு எப்போவுமே கடினமான தொழில் செய்து முன்னேறுறது நடக்கவே நடக்காது. கடினமான தொழில் எதுவும் உங்களுக்கு ஒத்து வராது. உங்களுக்கு எல்லாமே பணக்காரர்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள், பெண்கள் உபயோக அந்த பெண்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் உங்களுக்கு நிறையா முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் வந்து லக்ஸுரியாகவே வாழ்ந்து லக்ஸுரியாகவே சம்பாதிக்கக்கூடிய லக்னம் ராசி. எனவே அந்த மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி தொழில்களையே நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். புராதன பொருட்கள், அதாவது ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா இந்த ராஜா யூஸ் பண்ணாருன்னு சொல்லி கடையில் விற்பாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா பொருளோட மதிப்பு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அதனுடைய அந்த ஆன்டிக்விட்டி வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு கொடுப்பாங்க. அந்த வேல்யூ யார் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னா விற்கிறவர் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு தொழில்களில் நீங்கள் ஈடுபடுறது ரொம்ப சிறப்பான ஒரு ஒரு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பிராண்டட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி சேல் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள், பணக்காரர்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பியூட்டி பார்லர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தையும் தொழிலையும் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜுவல்லர்ஸ், ஜுவல்லரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ரிஷப் லக்னம் ரிஷபராசி ஆளுமைக்கு கீழே தான் வருது. நீங்கள் அதை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உடல் ஆரோக்கியத்துக்கு பாதாம் பிஸ்தா அதுவுமே லக்ஸுரி பொருட்கள் தான் அது. ஸோ அதுவுமே வந்து நீங்கள் உபயோகிச்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த ரெண்டையுமே சரி பண்ணி உங்களுக்கு ஒரு நியூட்ரலான ஒரு நிலைமையை கொண்டு வர்றதுக்கு இந்த பாதாம் பிஸ்தா இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கண்களால் காணக்கூடிய பொருட்கள், கண்ணால் காணக்கூடிய பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு லக்ஸுரிகரமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அங்கே வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ஏசி இருக்கணும், ஒரு நல்ல மியூசிக் கேட்கணும், ஒரு நல்ல ச ஒரு அமைப்பான இடமா இருந்தால் தான் உங்களுக்கு அந்த இடத்துல வேலை பார்க்கவே பிடிக்கும். அந்த மாதிரி வேலை பார்க்குற இடம் தான் உங்களுக்கு அமையும். ஸோ ரிஷபலக்னக்காரங்க ரிஷபராசிக்காரங்க அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. நீங்கள் அணிய வேண்டிய ரத்தினம் வைரம், செல்லக்கூடிய கோவில் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ வாழ்த்துகிறேன். மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க இவங்களுக்குண்டான பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா புதனுடைய காரகத்துவம், புதன் வந்து அந்த கிரகத்தை வந்து புதன் வந்து அங்கே ஆட்சியாக இருக்கக்கூடியது. புதனுக்கு உண்டானது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க கணிதம். இந்த உதாரணத்துக்கு இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா, கம்ப்யூட்டர் ஃபீல்டு எல்லாமே வந்து இந்த கணித டிபார்ட்மெண்ட்டு தான் வரும். புதனுடைய ஆளுகைக்கு கீழே தான் வரும். புதனுடைய ஆளுகைக்கு கீழே தான் பெரும்பாலான வியாபாரங்களும் வரும். பெரிய பெரிய வியாபாரங்கள் செய்கிறாங்க இல்லைங்களா, கமிஷன் அடிப்படையில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அதை சொல்லி இதை சொல்லி டக்குன்னு ஒரு கமிஷன் வாங்கிட்டு ஒரு வியாபாரத்தை முடிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான தொழில்கள். அதே மாதிரி வியாபார, அதாவது பிரயாண ஏஜென்ட்டுன்னு சொல்கிறாங்களே, ட்ராவல் ஏஜென்ட்ஸு, அதே மாதிரி சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸு, கணிதத்தை அடிப்படையாக கொண்ட எல்லா தொழில்களும் இந்த கண்ட்ரோலில் தான் வரும். அதாவது புதனுடைய கண்ட்ரோலில் வரும். அதே மாதிரி படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க ஃபாரினில் வந்து நம்ம அரசாங்க சம்மந்தப்பட்ட ஃபாரின் தொழில்கள் இருக்குது இல்லைங்களா, அதாவது ஐஎஃப்எஸ், இந்தியன் ஃபாரின் சர்வீஸ், அந்த மாதிரியான தொழில்கள். அதே மாதிரி ட்ராவல் ஏஜென்சி, அந்த மாதிரி பார்த்திங்கனாக்க ஒரு வியாபாரத்தை மையப்படுத்தி அந்த மாதிரியான தொழில்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக வரும். வேலைக்கு போகிறத விட தொழில் செய்கிறது ரொம்ப நல்லது. இவங்க மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க பிரத்தியாட்ட போய் வேலைக்கு சேர்ந்தால் அவங்களுடைய அதிர்ஷ்டம் முதலாளிக்கு தான் போய் சேரும். அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு வியாபாரமோ அல்லது அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கமிஷன் அடிப்படையில் ஒரு தொழிலையோ ஏற்பாடு பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு உண்டான ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அதிகமான சிந்தனை செய்கிறதுனால அதிகமான ஒரு தூக்க குறை குறைவு இருக்கும். அதாவது தூக்கமே வராது நைட்லாம். இந்த மாதிரியெல்லாம் தூக்க குறைவாக இருக்கிறதுனால அவங்க செய்ய வேண்டியது நரம்பு சார்ந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேனே, நைட்டு வந்து தூக்கம் வராது. ஸோ வராது வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, பிரணயாமம், யோகாசனம், இது ரெண்டும் கண்டிப்பாக செய்யணும். இந்த பிரணயாமம் யோகாசனம் செய்யும்போது தண்டோட பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். புதனுக்குரிய திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் புதன்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முடியலைனாலும் எப்போ போகிறீங்களோ வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னாங்க ரொம்ப சிறப்பான ஒரு அம்சத்தை அடைவீங்க. அதே மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறத விட புதனுக்குரிய ரத்னம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மரகதம்னு சொல்லக்கூடியது. அது வெள்ளியில் அணியணும். அதுவும் வந்து வலதுகை சுண்டு விரலில் அணியலாம். இது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கனாக்க, மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனுடைய சிலையே வந்து பார்த்திங்கன்னா மரகத மேனியான்னு சொல்லுவாங்க. மரகதத்தால் ஆன சிலை அது. ஸோ அந்த ரத்னங்களை நம்ம வழிபா, அதாவது அந்த புதன்கிழமை அன்னைக்கு அங்கே கதிர்வீச்சு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அதனால தான் புதன்கிழமை அன்னைக்கு அங்கே போய் சாமி கும்பிடணும்னு சொல்கிறது. அதே மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்துட்டீங்கனாக்க உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து கணித அடிப்படையில் ஒரு கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த மாதிரியான தொழில்கள், அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள், கமிஷன் அடிப்படையிலான தொழில்களை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அணிய வேண்டிய ரத்தினம் வலதுகை சுண்டு விரலில் மரகதம். இதுதான் நீங்கள் வேண்டிய அணிய வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது எதுன்னு கேட்டிங்கனாக்க, தூக்கம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. அது மட்டும் கரெக்டாக இருந்ததுனாக்கா வாழ்க்கையில் மற்ற விஷயங்களை பற்றி மறந்துடுங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மழை பெய்கிற காலத்தில் வெளியில் போகிறது, உடம்புல வந்து கண்டக்டிவிட்டின்னு சொல்கிறது. அதாவது கண்டக்டிவிட்டினா உடம்புல பார்த்தீங்கன்னா நீங்கள் செக்கப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கரண்ட் செக் பண்ணும்போது சில பேர்லாம் கையை அதில் வைப்பாங்க, ஒன்றும் பண்ணாது. மற்றவங்களுக்கு இங்கேருந்தே ஒரு ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும். அது காரணம் வந்து கண்டக்டிவிட்டி அதிகமாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி கண்டக்டன்ஸ் உடம்புல வந்து அஞ்சான இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இருக்கிறதுனாலையும் அவங்க வந்து வெளியில் போகிறது வர்றது கொஞ்சம் ஜாக்கிரதையாக, மின்னல் இடி மின்னல் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்ற விஷயங்கள் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும், வேறு எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. மற்றபடி நம்ம வந்து அணிய வேண்டிய கற்கள் வந்து அணிந்து செல்ல வேண்டிய கோயில்களுக்கு சென்று விட்டு வந்தால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை அடையலாம். நம்ம இந்த கடகராசி கடகலக்கணத்தை பற்றி பார்ப்போம். இந்த கடகராசி கடகலக்கணம் இது சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. பொதுவாக வந்து சந்திரனுடைய ஆதிக்கம்ங்கிறது வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சந்திரனுங்கிறதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது. அது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கனாக்க சூரியனுடைய ஒளியை தான் பிரதிபலிக்குது. இது என்னத்தை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சுய ஒளி இல்லைங்கிறதுனால எதையாவது ஒரு விஷயத்தை சார்ந்து நிற்கிறது. எந்த விஷயத்தை சார்ந்திருக்கணும்? கடவுள் தத்துவம், தெய்வ நம்பிக்கை, குரு நம்பிக்கை, அல்லது ஏதாவது ஒரு தத்துவத்தின் மேலே ஒரு நம்பிக்கை. இவங்க அது மேலே த சார்ந்து இருந்தால் தான் இவங்களுக்கு பூரண பிரகாசம் வாழ்க்கையில் ஏற்படும். நம்ம மகாத்மா காந்தியை எடுத்துங்களேன், அவர் வந்து சத்திய சோதனைன்னு சத்தியத்தையே அங்கிற தத்துவத்தையே அவர் சத்தியங்கிற தத்துவத்தையே வந்து அவர் நம்பி இருந்ததுனால தான் அவர் மிகப்பெரிய ஒரு பெரிய நாட்டுக்கு ஒரு சுதந்திரத்தையே வாங்கி கொடு கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை அவருக்கு கிடைச்சிது. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸோ எதை வேணாலும் சாதிக்கக்கூடியது இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் அதுக்குண்டான பின்னணி என்னன்னு கேட்டிங்கனாக்க, அவங்க நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் கடவுள் நம்பிக்கையோ குரு நம்பிக்கையோ அல்லது தத்துவத்தின் மேலே நம்பிக்கையோ ஏதோ ஒரு தத்துவத்தோடைய நம்பிக்கையிலையோ அவங்க ஸ்ட்ராங்காக நிற்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஜெயம் உண்டாகும். எனவே அந்த மாதிரி இருந்துக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நம்பிக்கை, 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 பூரண நம்பிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இவங்களுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க என்னென்ன தொழில்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்திரனுங்கிறது ஜல தத்துவம். ஜல தத்துவங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா நீர் சம்மந்தப்பட்டது. நீர் சம்மந்தப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பால், அந்த பால் பொருட்கள், பால் வியாபாரம், அதே மாதிரி நீர் சார்ந்த பிரச்சனைகள், விவசாயம் சார்ந்த தொழில்கள், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு, நெல் இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா, விவசாயம் சார்ந்த பொருட்கள் எல்லாம் வியாபாரம் பண்ணலாம். பால் பொருட்கள், வெளிநாடு சென்று பொருளீட்டுதல், அதாவது தண்ணீரை விட்டு தாண்டி சென்று பொருளீட்டுதல், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் தாராளமாக பண்ணலாம். வாதத்திறமை அதிகமாக இருக்கிறதுனால வக்கீல் ஆகலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இவங்களுக்கு உண்டான ஒரு இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு நல்லாயிருக்கும் மூடு. மூட் ஸ்விங்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு நல்லாயிருக்கும், பதினஞ்சு நாளைக்கு ஏனோ ஒரு குறைபாடாக தெரியும். ஸோ இதை நம்ம வந்து இந்த குறைபாடை தீர்க்கிறதுக்கு ஒரு வழி உண்டு. என்னென்னு கேட்டிங்கனாக்க, சந்திரனுக்குரிய தெய்வம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி. அங்கே வந்து சந்திரன் பூரணமான ஒரு ஒளியாக இருக்கார்ல பௌர்ணமி அன்னைக்கு, அங்கே நைட்டு நீங்கள் கோவிலில் சாமி கும்பிட்றீங்களோ இல்லையோ, திருமலை மேலே போய் திருமலையில் தங்கிட்டு வாங்க. நைட்டு தூங்கலாம், அங்கே கூட படுத்து தூங்கலாம். தூங்கிட்டு காலையில் கூட எழுந்திரிச்சு வாங்க. அது ஒரு தடவை வாழ்நாளில் செய்யுங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் அணிய வேண்டிய ரத்தினம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த முத்து அப்படிங்கிறது தான். முத்துச்சிப்பியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முத்துச்சிப்பியில் முத்து எப்படி உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு வெளியிலேருந்து ஒரு பொருள் அந்த முத்துச்சிப்பிக்கு இடையில போகும்போது அந்த முத்துச்சிப்பி அந்த பொருளை வந்து தன்னை பொருள்கிட்டேருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டே வரும். அது கால்சியம் கார்பனேட் லேயர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அந்த கால்சியம் கார்பனேட் லேயர்ஸ் தான் உங்களுக்கு முத்தாக ஃபார்ம் ஆகுறது. அந்த முத்துங்கிறது, அந்த ஒரிஜினல் முத்துங்கிறது இப்போ கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈராக் துறைமுகம்னு ஒன்று இருந்தது. அங்கே வந்து பாஸ்ராங்கிற துறை, ஈராக்கில் பாஸ்ராங்கிற துறைமுகத்தில் அந்த கிடைக்கக்கூடிய முத்து ஒரு ஒரிஜினலாக இருந்தது. அது பாஸ்ரா முத்துனே பேர். இப்போ அந்த பாஸ்ரா முத்துக்கள் கிடைக்கிறதுக்கு அரியதாக இருக்குது. அதுக்கு பதிலாக வெனிசுலா பேர்ல்ஸ் அப்படின்னு வருது. அதே மாதிரி சவுத் சீ பேர்ல்ஸ்னு வருது. அதுவும் பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் அந்த ரத்தினங்களை சர்டிஃபிகேட்டோட ரிட்டன் கேரண்டியோட பேசி வாங்கி வலதுகை ஆட்காட்டி விரல் வலதுகை ஆட்காட்டி விரலில் வெள்ளியில் அணியிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனவே நீங்கள் அதை அணிஞ்சிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணணும். கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணி மைண்டை மட்டும் கொஞ்சம் கிளியராக வச்சுக்கிட்டிங்கன்னா லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாமே தெளிவாயிரும். அதே மாதிரி நீங்கள் சேரக்கூடிய நண்பர்கள் வந்து நல்ல நண்பர்களாக சேரணும். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை துணி மாதிரி, சந்திரனுங்கிறது ஒயிட் மில்க் அந்த டைப்பு. அந்த வெள்ளை துணியை நம்ம எதில் நினச்சாலும் அந்த வர்ணம் வந்து அதில் சேர்ந்துக்கிற மாதிரி இவங்க யாரோட சேர்றாங்களோ அவங்க மாதிரியே மாறிடுவாங்க. அதனால் சேரக்கூடிய நண்பர்கள் நல்ல நண்பர்களாக பார்த்து சேர்ந்துக்கணும். திருப்பதி வெங்கடாஜலபதியை மனமாற வேண்டிக்கலாம், நேர்ந்துக்கலாம். அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் அது மூலமாக நடக்கும். எனவே நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி. பௌர்ணமி இரவு அங்கே ஸ்டே பண்ண வேண்டியது. வலதுகை ஆட்காட்டி விரலில் வெள்ளியில் முத்து மோதிரம் போட்டுக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். எனவே இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னொன்று வந்து டயாபெட்டிஸ் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த டயாபெட்டிஸை தவிர்க்கிறதுக்கு மூலிகை ஒன்று இருக்குது. அது வந்து ரெண்டாம் நம்பர்காரங்க எல்லாருமே, அதாவது கடகராசி கடகலக்கணக்காரங்க இரண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போதில் பிறக்கிறவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா வல்லாரை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆங்கில இதில் கடையில் பார்த்தீங்கன்னா பிரம்மின்னு விற்பாங்க. ஸோ அந்த பிரம்மியை நீங்கள் ரெகுலராக உபயோகிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உடலில் அந்த நீர் சத்து, நீரிழிவு நோயிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம்.
அடுத்து சிம்ம லக்னம் சிம்மராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், நம்மளுடைய பலம் எது பலவீனம் எது அப்படிங்கிறத முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல பலம் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து சிம்ம லக்னம் சூரியனை குறிக்குது. உலகத்துக்கே ஆதாரமானது அதுதான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சூரியன் இல்லைன்னா மற்ற கிரகங்களும் இயங்க போகிறதில்லை. ஏன்னா மையத்திலிருந்து எல்லா கிரகங்களையும் இயக்குறது அதுதான். எனவே நம்ம அதை புரிஞ்சுக்கணும். சூரியனுடைய பவர் தான் எல்லாவற்றையும் இயக்குது. அந்த உட அந்த உஷ்ணத்தில் உடலில் இருக்கக்கூடிய அந்த மூலாதாரம்னு சொல்லக்கூடிய சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே சூரியனுடைய சக்கரம் தான் அது. அந்த மூலாதார சக்கரம் இயங்குறதுனால தான் நம்மள உடல்லையே வந்து எல்லா சக்கரங்களும் இயங்கி நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய க சாதனைகளை செய்ய செய்ய தூண்டுறது தூண்டுதல் அப்படிங்கிறது அந்த சிம்மலக்னத்தில் சூரியனுக்குரியது, சிம்மராசிக்கருங்க சிம்மராசிக்காரங்களுக்கே உரியது. இவங்கள்ட்ட உள்ள ஒரு பெரிய இது ட்ராபேக் எல்லாமே நல்லாயிருக்கும். அறிவு வந்து மற்ற ராசி லக்னக்காரங்களை விட சிம்ம லக்ன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அறிவு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா சூரியனுடைய அதிபதிங்கிறதுனால அவங்களுக்கு எல்லாமே வெளிச்சமாக இருக்கும். வெளிச்சம்னா ஒளி, இருளே இல்லை அவங்க வாழ்க்கையில். எல்லாமே தெரியும், தெ துலங்க தெரியும். எல்லா பொருளும் முழுமையான ஒரு வெளிச்சத்தில் அவங்க பார்க்குறதுனால எல்லா விஷயத்தையும் ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. எங்கே அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்களோட சேர்ந்து வாழும் போதும் சரி, நட்பு வட்டாரத்துலேயும் சரி, கொஞ்சம் எல்லா விஷயமும் தெரிஞ்சதுனால கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. இது இப்படித்தான், எப்படி வந்து ஒரு தந்தை வந்து குழந்தைகள்கிட்ட பிடிவாதமாக இருக்காங்களோ அதே மாதிரி இவங்களும் எல்லார்ட்டையுமே பிடிவாதமாக இருப்பாங்க. அப்பா இது நல்ல விஷயம், இதை இப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால் மற்றவங்க கேட்கலைங்கிற போது அவங்களுக்கு கோபம் வந்துடும். கோபம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க மற்றவங்களுடைய வந்து ஒரு விரோதத்தன்மை அவங்களுக்கு உருவாயிரும். இவங்களுக்கு நண்பர்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருப்பாங்க. இவங்க அரசு துறையில் அரசாங்கத்தில் அரசியல் தலைவர்களாகவும் அதே மாதிரி அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவிகளை வகிப்பாங்க. இருந்தாலும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்க அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, வீட்டில் உள்ளவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிடிவாதம் தான் காரணம். இந்த பிடிவாதத்தை மட்டும் மட்டுப்படுத்திட்டாங்கன்னாக்க இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்பு உண்டு. இவங்களுக்குரிய கோவில் அப்படின்னு பார்த்திங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியநாராயணர் கோயில். அது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தாமரை மலர் காலையில் போய் அங்கேயே கடையிலே விற்பாங்க. தாமரை மலர் வாங்கி அங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னாக்க சூரியன் மட்டும் இருப்பார். சூரியனுக்கு எதிர்த்தாப்புல குரு பார்த்துருப்பார். ஸோ குரு பார்த்த சூரியன், குரு பார்வை வந்து கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அமைப்பு அங்கே இருக்கும். ஸோ நீங்கள் காலையில் போய் தாமரை மலர் வாங்கி சமர்ப்பிச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டிங்கனாக்க வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள் நீங்கும். அதே மாதிரி வலதுகை சுண்டு விரலில் தங்கத்தில் மாணிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாணிக்கம்ங்கிறது ஜெமாலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா கொரண்டம் அப்படிங்கிற ஃபேமிலியை சேர்ந்தது. வைரத்துக்கு அடுத்தபடியான கடினத்தன்மையை கொண்டது. இது வந்து சிவப்பு நிறமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் பர்மா மாணிக்கம்னு ஒன்று இருக்குது, ரொம்ப விலை ஜாஸ்தி. அது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அதுக்கு அடுத்த தரத்தில் உள்ள மாணிக்கங்களையும் நீங்கள் அணியலாம். பட் மாணிக்கமாக இருக்க வேண்டியது, இயற்கையில் விளைய வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அது சர்டிஃபிகேட்டோடு வாங்கிக்கிங்க, ரிட்டன் கேரண்டியோடு வாங்கிக்கிங்க. வலதுகை மோதிர விரல் அணிகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க உடம்புல வந்து பித்தத்தன்மை மிக குறைவாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இருக்கிற ராசி சக்கரங்களையே பித்தம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் பித்தம் குறைவாக இருக்கிறதுனால பசி இருந்தால் மட்டும் சாப்பிட்ணும். காலை நேர உணவை ஸ்கிப் பண்ணிவிட்டு மத்தியானம் கூட பசி இருந்தால் மட்டும்தான் சாப்பிட்ணும். அப்போ தான் இவங்க வாழ்க்கையில் வந்து உடல்நிலை வந்து ஒரு தெளிவாகவும் ஃப்ரீயாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேன் இருக்குது பாருங்கள். தேனை வந்து பால்லையோ அல்லது தண்ணியிலையோ எதில் வேணாலும் சும்மா ஒரு ஸ்பூனு ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்க உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் கழிவுகள்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை உங்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் வந்து சூரியனார் கோயில். அணிய வேண்டிய ரத்தினம் மாணிக்கம், வலதுகை சுண்டு விரலில் தங்கத்தில் அணிய வேண்டியது மிக சிறப்பு. அருந்த வேண்டிய ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேன் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிவாதத்தை மட்டுப்படுத்திக்கிட்டால் இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வைத்தியத்தை தான் இவங்க விரும்புவாங்க. என்ன தான் ஒரு டாக்டராக இருந்தாலும் உங்கள்கிட்ட போனீங்கன்னா அவங்க அதிகமாக மருந்து எழுதி கொடுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் உணவுலேயே கரெக்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்மையாக செய்வாங்க. ரொம்ப நேர்மையான ஒரு பேச்சு இருக்கும். என்ன ஒரு விஷயம், பிடிவாதம் இந்த மட்டும் மட்டுப்படுத்திட்டாங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எனவே இந்த மாதிரி இருந்துக்கிட்டு இதே மாதிரி வந்து இந்த ரத்தினங்களையெல்லாம் அணிந்துக்கிட்டு வந்தீங்கன்னாக்க உங்கள் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்கிறத எந்த சந்தேகமும் இல்லை. வணக்கம். கன்னி ராசி கன்னி லக்னம். இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் அப்படிங்கிறது புதனுக்குரிய இடம். இந்த புதன்கிறது உங்களுக்கு தெரியும், உறவு முறையில் தாய்மாமன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு உறவு முறை இருக்குது. அதாவது சகோதரம் இருக்குது, கலத்திரம் இருக்குது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்க தாய் இருக்குது, தந்தை இருக்குது. இது பார்த்திங்கன்னா தாய் மாமனை குறிக்கக்கூடியது. தாய் மாமனை மட்டும் இல்லை, வரக்கூடிய மனைவியினுடைய அப்பாவையும் குறிக்கக்கூடியது. இதான் மாமன் முறையினரை குறிக்கக்கூடியது. இந்த புதன் வந்து இந்த கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு புதன் நல்லா இருந்தது, புதன் வந்து நல்லா இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இவங்களுடைய தாய் மாமன் நல்லா இருப்பார். அதே மாதிரி வரக்கூடிய மாப்பிள்ளை, அதாவது அவருடைய கணவருடைய அல்லது மனைவியினுடைய அப்பா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஸ்ட்ராங்கான ஆளாக இருப்பாங்க. இந்த கன்னி லக்னக்காரங்க கன்னி ராசிக்காரங்களுடைய விஷயத்தை நான் சொல்கிறேன். அதே மாதிரி இவங்களுடைய அதிபதி என்னன்னு கேட்டிங்கனாக்க புதன் தான். அதுவும் பார்த்திங்கன்னா ஆட்சி புதன் இல்லை, உச்ச புதன். உச்ச புதனாக இருக்கிறதுனால இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய் புதன்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிட்றது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கணிதம் நல்லா வரும், கம்ப்யூட்டர் ஃபீல்டு. அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஃபீல்டில் ஒரு உயர் பதவி அடைகிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அந்த மாதிரி தொழில்கள், கணித டீச்சர் ஆகிறது, கணிதத்தில் உங்களுக்கு ஒரு டியூஷன் சொல்லி கொடுக்குறது. ஏன்னா கணிதம் தானே இன்றைக்கி எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கணிதம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் செய்யலாம். அதே மாதிரி வாயு சம்மந்தப்பட்டது, கேஸ், இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் தாராளமாக வியாபாரங்களாக கொள்ளலாம். நீங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து நல்ல வியாபாரம் ஆகும். ஏன்னா வந்து ஒரு ஆஞ்சநேயருக்குரிய இடம் அது. ஆஞ்சநேயருங்கிறது உங்களுக்கு தெரியும், வாயு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வாயு பகவான்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க எம் அப்படிங்கிற பீஜ மந்திரத்தோடு தொடர்புடையது. இந்த எம்ங்கிற பீஜ மந்திரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வியாபாரங்கள் நல்லா நடக்கும். அது வியாபார தொழிலுக்கு உண்டான இடம் தான் இந்த கன்னி லக்னம், கன்னிராசி. தாராளமாக நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். உங்களுக்கு உண்டான வியாபாரங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஒரு மாதிரி கமிஷன் ஏஜென்ட் மாதிரி இருந்துக்கிட்டு இந்த கை மாற்றி விடுற மாதிரி பிஸ்னஸ்கள், ட்ராவல் ஏஜென்ட் இந்த மாதிரி உள்ள பிஸ்னஸ்கள் உங்களுக்கு நல்ல சிறப்பாகவே வரும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அதே மாதிரி வலது கை சுண்டு விரலில் வெள்ளியில் மரகதத்தை அணிகிறது மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் அணிந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து வியாபாரத்தன்மை, மற்றவங்களுடைய பழகுற தன்மை, அதே மாதிரி மற்றவங்களுடைய நட்பு இதெல்லாம் வந்து எளிதில் ஒரு நல்ல விஷயமா நடக்குங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. வணக்கம்.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.